Hi everyone, plus two state board result வந்துருச்சு. அடுத்து என்ன பண்றது? இதுதான் ஒரு பெரிய கொஷின். ஸோ எல்லார் மைண்ட்லயும் நமக்கு ஓடிட்டு இருக்கிறது என்னன்னா, அடுத்து என்ன பண்றது, எங்க அப்ளை பண்றது, எப்படி போறது, எப்படி சாய்ஸ் பண்றது, எந்த பிரான்ச் படிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. நம்ம வந்து மெடிக்கல் வெயிட் பண்றதா, இல்லை நெக்ஸ்ட் ரிப்பீட் பண்றதா, இல்லை பிஇ பிடெக்ல வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜில் சேருதா, கவர்மெண்ட் காலேஜில் சேருதா, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்றதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்க. ஸோ ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ அடுத்து வந்து டெஃபினட்டாக நீங்கள் அடுத்து என்ன பண்ண போறீங்கன்னா, ஒரு நம்மளுடைய கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணுவீங்க. ஸோ அதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து Tamil Nadu engineering admission Tamil Nadu engineering அட்மிஷனுக்கு apply பண்ணுவீங்க. ஸோ அதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக இருக்கும். ஸோ இந்த அட்மிஷன் வந்து ஓப்பனாக இருக்குது, நீங்கள் எல்லாரும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு four fifty colleges, four hundred plus colleges வந்து இந்த தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில் கவர் பண்ணுறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி டிகிரி தர்ற எல்லா காலேஜஸுமே தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில் கவர் ஆயிடுறாங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் இதை அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அது போக நீங்கள் ஆல்ரெடி வந்து டீம்டு யூனிவர்சிட்டிஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க. For example V I T. So V I T counselling attend பண்ணிட்டு இருப்பீங்க சில பேர். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிட்ஸ் அப்ளை பண்ணியிருப்பீங்க, பிட்ஸு. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்து ப்ரீமியர் இன்ஸ்டியூட்ஸ் நிறைய அப்ளை பண்ணியிருக்கலாம். நீங்கள் நீங்கள் வந்து தாப்பர் ஆர் தாப்பர் ஆர் அமிர்தா இந்த மாதிரி இன்ஸ்டியூஷன் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த அட்மிஷன்ஸும் நீங்கள் வந்து ரேங்க் கையில் வந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து உங்களுடைய மார்க் கையில் இருக்குது, நான் எதில் சேர்றது அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து என்ன டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் மார்க் வந்துருச்சு. நீங்கள் ஃபிசிக்ஸ் மார்க்கு ஃபிசிக்ஸ் மார்க் வந்து அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுத்துக்கோங்க, டிவைடட் பை டூ, ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. கெமிஸ்ட்ரி மார்க் வந்து ஹண்ட்ரட் டிவைடட் பை டூ, டூவால் டிவைட் பண்ணிக்கோங்க. அடுத்து math mathematics marks hundred. So இதில் வர்ற ஒரு கட் ஆஃப் மார்க்கை நீங்கள் வந்து இதான் வந்து cut off mark for T N E A admission, Tamil Nadu engineering admission. So எந்த விதமான பேமெண்ட்டும் கொடுக்க தேவையில்ல.
தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு இந்த டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து போதுமானது. டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்குள்ள கட் ஆஃப் வந்து போதும். என்ன ஒரு கட் ஆஃப் எடுத்தாலுமே உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் காலேஜஸ் அண்ட் பிரான்ச் வந்து வெரி ஆகும் எல்லாருக்கும். ஆனால் அட்மிஷன் இருக்குது, அதில் டவுட் இல்லை. ஸோ இந்த கட் ஆஃப் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மார்க்குக்கு போட்டு பாருங்க. ஃபிசிக்ஸ்க்கு என்ன மார்க்கு, கெமிஸ்ட்ரிக்கு என்ன மார்க்கு, மேக்ஸ்க்கு என்ன மார்க்குன்னு போட்டு பாருங்க. ஸோ இந்த கட் ஆஃப் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கைட் மாதிரி. இதை வச்சு உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறதுன்றது நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த cut off mark two hundred marks உங்கள் கையில் இருக்கு. ஸோ அந்த மார்க்லேருந்து நீங்கள் எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். So two hundred mark two hundred மார்க்கில் one eighty, one ninety, one seventy, one sixty இந்த மாதிரி என்ன வேணாலும் எடுத்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து எப்படி டிசைட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் என்னன்னா உங்களுக்கு கட் ஆஃப் வந்து கிடையாது. கட் ஆஃபை பற்றி கவலை கிடையாது. கட் ஆஃப் பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. உங்களுடைய மார்க், என்ட்ரன்ஸ் மார்க் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அட்மிஷன் போடுவாங்க, மார்க் பேஸ் பண்ணி. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நல்ல காலேஜ் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்தால் டெஃபினட்டாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸில் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ண வேண்டியது ஜென்ரலாக நம்ம ஜென்ரலாக எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுறது நீங்கள் வந்து பிட்ஸு, அதாவது தமிழ்நாடு பீப்புள் ப்ரிஃபர் பண்ணுறது பிட்ஸு, அடுத்து விஐடி, அடுத்து அமிர்தா, சாஸ்ட்ரா, எஸ்ஆர்எம் இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிரசன்ட், அடுத்து கலசலிங்கம், காருண்யா, சத்யபாமா இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணுவீங்க. ஸோ பிட்ஸ், விஐடி, அமிர்தா, சாஸ்திரா இது இதனாலும் மேக்ஸிமம் எல்லாருமே ட்ரை பண்ணுவோம். சப்போஸ் அது கிடைக்காத பட்சத்தில் வந்து பீப்புள் வந்து எஸ்ஆர்எம், கிரசன்ட், கலசலிங்கம், காருண்யா, சத்யபாமா இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ வந்து இது ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிருப்பீங்க சில பேர். சில பேருக்கு வந்து எக்ஸாம் எழுத முடியல. ஸோ ஏதாவது அப்ளிகேஷன் ஓப்பனில் இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இது ஒரு ஆப்ஷன்ஸ். ஏன்னா வந்து இது எல்லாமே ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன்லாம் யூனிவர்சிட்டிஸ்லாம் கொஞ்சம் ஓல்டான colleges. So established labs and faculty இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து வேரி ஆகும் ஒவ்வொரு காலேஜ்லேயும். ஸோ டூ லேக்லேருந்து சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் ஃபீஸ் வாங்குறாங்க. ஸோ எந்த கேட்டகரியில் நீங்கள் அட்மிஷன் ஆறுங்கிறது முக்கியம். ஸோ அது அது மாதிரி பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இப்போ கவர்மெண்ட் கேட்டகரி இப்போ வந்து ரொம்ப ஃபீஸ் கம்மியான ஆப்ஷன்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஃபீஸ் கம்மியான options, low fees options. Low ஃபீஸில் நம்ம படிக்கணும். நம்ம வந்து ஃபீஸ் வந்து அதிகமாக பே பண்ணக்கூடாது. அதாவது ஒரு லட்சத்துக்குள்ள ஒரு லட்சம் தான் நம்ம வந்து வருஷத்துக்கு செலவு பண்ண முடியும். ஆனால் ஒரு லட்சத்துக்குள்ள தான் செலவு பண்ண முடியும். ஹாஸ்டலோடய ஒரு லட்சத்துக்குள்ள இல்லை ஒன்னே கால் லட்சத்துக்குள்ள தான் பே பண்ண முடியும். ஆனால் நான் காலேஜ் படிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேண்டியது நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது college of engineering Guindy wait பண்ணி செலக்ட் பண்ண வேண்டியது. Madras Institute of Technology, Government College of Technology, அந்த மாதிரியான காலேஜஸ் நீங்கள் வந்து அப்புறம் university colleges, university campuses, Anna University campuses இருக்கும். இதெல்லாம் கூட ஃபீஸ் கம்மி தான். இதெல்லாம் வந்து நீங்கள் ஒன் லேக் வருஷத்துக்குள்ள ஹாஸ்டல்லாம் சேர்த்து ஒன் லேக்குள்ளே முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ வந்து உங்கள் கட் ஆஃப்க்கு எப்படி மேப் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான காலேஜஸ் நீங்கள் வந்து லோ ஃபீஸாக இருந்தால் நீங்கள் சூஸ் பண்ணணும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் காலேஜஸ் நம்ம ஸ்டேட்டில் இருக்கு. நீங்கள் வந்து வெறும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட்குள்ளே இயர்லியில் முடிஞ்சிடும். மொத்தமாக ஹாஸ்டலோட சேர்த்து ஒன் லேக்குள்ளே முடிகிற அளவுக்கு காலேஜஸ் இருக்கு. ஸோ வந்து உங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியாதுன்றதுக்காக நீங்கள் வந்து B E B.Tech எடுக்க எடுக்காமல் இருக்க தேவையில்லை. அதுக்கும் காலேஜஸ் நிறைய இருக்கு, நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். Government colleges and university campuses எல்லாம் நிறைய இருக்கு. நீங்கள் வந்து அங்கே ஃபீஸ் ரொம்ப கம்மி, நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணலாம். பட் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு சில இன்ஸ்டிடியூஷன்ல. பட் ஓகே, நான் ஆனால் நான் ஒரு ஒரு இன்ஜினியரிங் டிகிரி லோ ஃபீஸ்ல உங்களால் படிக்க முடியும். ஸோ அடுத்ததாக உங்களுடைய கட் ஆஃப் மேப்பிங் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒன் நைன்டி ஒன் நைன்ட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட்குள்ளே உங்களுக்கு கட் ஆஃப் இருக்கு. உங்களோட கட் ஆஃப் வந்து ஒன் நைன்ட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட்குள்ளே இருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து டெஃபினட்டாக ஒரு டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அதாவது like College of Engineering Guindy, M I T and S S N, இந்த மாதிரி டாப் இன்ஸ்டிடியூஷனை வந்து உங்கள் ப்ரியாரிட்டியில் வச்சிடலாம். அதே மாதிரி பிஎஸ்ஜி, தியாகராஜா, ஸோ இதுதான் வந்து ஒரு எல்லாரோட சாய்ஸாகவும் இருக்கும். ஒன் நைன்ட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் எடுக்கிறவங்க வந்து இந்த காலேஜஸில் வந்து ரீச் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதில் அட்வான்டேஜ் ஒன்று பார்க்கணுங்கன்னா, இந்த டிஎன்இஏ கவுன்சிலிங்கில் இல்லாமல் டிஎன்இஏ கவுன்சிலிங் இல்லாமல் கூட நீங்கள் வந்து இந்த காலேஜில் எஸ்எஸ்என்ல அட்மிஷன் ஆக முடியும். அப்ளிகேஷன் இப்போ ஓப்பனாக இருக்குது. நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்கன்னா ஒரு அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் சீட்ஸ் வந்து எஸ்எஸ்என்ல மேனேஜ்மெண்ட் சீட்டில் ஃபில் பண்ணுவாங்க. அது வந்து மெரிட் பேஸ்டில். ஸோ அங்கே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி தியாகராஜாலையும் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் சீட்டை மெரிட்டில் ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு காலேஜில் நீங்கள் வந்து டிஎன்இஏ அப்ளை பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு கொஞ்சம் mark five to ten marks இல்லை டுவெண்ட்டி மார்க்ஸ் கம்மியாக இருக்குது, இருந்தாலும் எனக்கு இந்த காலேஜஸ் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அந்த காலேஜோட வெப்சைட்டில் போய் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபீஸ் வந்து கொஞ்சம் ஹையர் சைடு இருக்கும், கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் அதிகமாக இருக்கும் நம்ம டிஎன்இஏல போடுறத விட. பட் ஆனால் உங்களுக்கு அந்த ப்ரீமியர் இன்ஸ்டியூஷனில் வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். So one ninety to two hundred இருக்குன்றீங்கன்னா நீங்கள் இந்த காலேஜஸை நீங்கள் மெயினாக ஏம் பண்ணலாம். College of engineering Guindy, M I T, இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ். அடுத்து எஸ்எஸ்என் எல்லாருக்கும் தெரிஞ்சு சென்னையில் உள்ள Sri Sivasubramaniya Nadar college of engineering. அடுத்து பிஎஸ்ஜி தியாகராஜா. ஸோ இந்த கண் அஞ்சு காலேஜஸ் வந்து மெயினாக வந்து நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ இப்போ சப்போஸ் உங்களோட கட் ஆஃப் வந்து இதோட கம்மியாகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து for example one eighty one எயிட்டிலேருந்து one ninety அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அடுத்த ஆப்ஷன்ஸும் நீங்கள் யோசிக்கணும், மற்ற காலேஜஸும் நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிடும். For example P S G iTech, P S G iTech, அப்புறம் வந்து ஸ்ரீகிருஷ்ணா, மெப்கோ, சென்னையில் வந்து ராஜலக்ஷ்மி, அப்புறம் சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இந்த மாதிரியான காலேஜஸ் வந்து நீங்கள் மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. குமரகுரு சென்னையில். ஸோ இது வந்து one eighty to one ninety cut off, even one ninety and above கூட சில பிரான்ச்சஸ் வந்து நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி one eighty to one ninety cut ஆஃப்க்கு இந்த காலேஜஸை வந்து நீங்கள் எய்ம் பண்ணலாம். இது இது தவிர்த்து நிறைய காலேஜஸ் இருக்குது. நான் ஃபியூ காலேஜஸ் உங்களுக்கு வந்து நேம் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட் வர்றதுக்காக, உங்களுக்கு இந்த காலேஜஸ் பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக. ஸோ நீங்கள் மதுரை சைடில் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து மெப்கோ சூஸ் பண்ணலாம். மதுரை சைடில் இருந்தீங்கன்னா. கோயம்புத்தூர் சைடில் பிஎஸ்ஜி ஐடெக்கு இந்த ரேஞ்ச் ரேஞ்சில் ஒரு ட்ரை பண்ணலாம். சென்னை சைடில் வந்து ராஜலக்ஷ்மி சென்னை இன்ஸ்டியூட் இருக்குது. அப்புறம் வந்து கோயம்புத்தூர்ல குமரகுரு இருக்குது, ஸ்ரீ கிருஷ்ணா குமரகுரு இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் நீங்கள் வந்து இந்த ரேஞ்சில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா one seventy to one eighty cut off, one seventy to one eighty cut off, one seventy to one eighty cut off இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் வந்து மெயினாக எய்ம் பண்ண வேண்டிய காலேஜஸ் ஒவ்வொரு ரீஜன்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சென்னை சென்னை ரீஜனில் வந்து Saint Joseph Saint Joseph Saint Joseph institute இருக்கு, சாய்ராம் சாய்ராம் இன்ஸ்டியூட்ஸ் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஆர்எம்கேல ரெண்டு மூணு காலேஜ் இருக்கு, ஆர்எம்கேல ரெண்டு மூணு காலேஜஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ரேஞ்சில் வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ கட் ஆஃப் வந்து இந்த டைம் லைட்டாக குறையிறதுக்கு குறையிறதில்ல கூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேக்ஸ் மார்க் வந்து ஸ்டேட் போர்டில் நிறைய எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி மதுரை ரீஜனில் வந்து கோ தியாகராஜர் தியாகராஜர் முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ மெப்கோ, அடுத்து பிஎஸ்என்ஏ இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். நேஷ்னல் கூட நீங்கள் சவுத் சைடில் யோசிக்கலாம். அடுத்து கோயம்புத்தூர் சைடில் வந்து உங்களுக்கு வந்து கேபிஆர் கேபிஆர் இந்த மாதிரியான காலேஜஸ் வந்து கிடைச்சா ஒன்று நல்லாயிருக்கும். ஸ்ரீகிருஷ்ணாவோட செகண்ட் காலேஜ், ஸ்ரீகிருஷ்ணாவோட செகண்ட் காலேஜ் கொங்கு, இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் சைடில் பண்ணலாம். கேபிஆர் ஸ்ரீகிருஷ்ணாவோட ஸ்ரீகிருஷ்ணாவோட second college Sri Krishna institute of technology, அப்புறம் வந்து கொங்கு. ஸோ இந்த காலேஜஸ் வந்து ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டியில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பார்க்கலாம். அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பிரான்ச்சஸாவது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஸோ நீங்கள் one sixty to one seventy இருக்கீங்க, அப்பயும் உங்களுக்கு வந்து நல்ல காலேஜஸ் வந்து உள்ள branches electrical elect electrical mechanical engineering அந்த மாதிரி பிரான்ச்சஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மார்க் ரேஞ்சில் கூட ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சென்னையில் வந்து நீங்கள் அடுத்ததாக எல்லாரும் வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Sairam institute, Saint Joseph institutes, Saint Joseph சாய்ராமோட second colleges வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த ரேஞ்சில். ஸோ அது வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே மாதிரி ஆர்எம்கேல வந்து மூணு காலேஜ் இருக்குது. அதில் ஏதாவது ஆர்எம் அதில் எது அந்த R M K college of engineering and technology அது நீங்கள் பிளான் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான சாய்ஸஸ் வந்து உங்களுக்கு இந்த ரேஞ்சில் இருக்கும். For example K C G college of technology இது இந்த ரேஞ்சில் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் அடுத்து வந்து கோயம்புத்தூர் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்வர் இந்த மாதிரியான காலேஜஸ் நீங்கள் வந்து யோசிக்கலாம். ஈஸ்வர் யோசிக்கலாம். அப்புறம் உங்களோட ஈஸ்வர் இருக்கு. ஸோ இதில் கேபிஆரில் வந்து சில பிரான்ச்சஸ் உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு இல்லை. ஸோ மதுரை ரீஜனில் வந்து பிஎஸ்என்ஏ வந்து நீங்கள் வந்து யோசிக்கலாம். பிஎஸ்என்ஏ காலேஜ், பிஎஸ்என்ஏ மதுரையில் வேலம்மாள். ஸோ சவுத்தில் அகெயின் நேஷ்னல், இதெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்கலாம். அதே மாதிரி சோனா காலேஜ் சேலம், அதெல்லாம் யோசிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பண்ணாரி பண்ணாரி அம்மன் காலேஜ், கொங்கு கூட ஏதாவது சீட் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ சென்னையில் வந்து கேசிஜி சென்ட் ஜோசப்பில் வந்து ரெண்டாவது காலேஜ் நீங்கள் யோசிக்கலாம். அடுத்து சாய்ராமில் வந்து ரெண்டாவது காலேஜில் ஏதாவது சீட் இருந்தால், சாய்ராம் இன்ஸ்டியூட்டில் ஏதாவது சீட் இருந்தால் தான் நீங்கள் பிளான் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் இந்த ரேஞ்சில் வந்து ஏதோ ஒரு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸோ லைலா ஐகேம்ல வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மேபி இதில் கிடைக்கலாம் இந்த இதில். ஸோ வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சாய்ஸஸ் வந்து one sixty to one seventy அஞ்சு ரேஞ்சில் கிடைக்கும். So one fifty to one sixty one fifty to one சிக்ஸ்டியில் என்னென்ன காலேஜஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ரீஜன் சென்னை ரீஜனில் உங்களுக்கு வந்து ஜெருசலேம் எஸ்ஏ காலேஜ், அடுத்து இந்த மாதிரியான காலேஜஸ் கிடைக்கும். முகமது சதக் ஏஜே முகமது சதக் ஏஜே காலேஜ்னு ஒன்று இருக்கு. அங்கே வந்து இந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அந்த மாதிரி இதில். அடுத்தது ஸோ ஜெருசலேம் எஸ்ஏ இது வந்து one sixty to one seventy one fifty to one சிக்ஸ்டியில் வந்து சென்னையில் வந்து டார்கெட் பண்ணலாம். கேசிஜியும் மேபி ஏதாவது லேப் சீட் இருக்கலாம். ஸோ அடுத்ததாக கோயம்புத்தூரில் வந்து உங்களுக்கு வந்து அடுத்ததாக வந்து பார்க்குறது வந்து ஹிந்துஸ்தான் கற்பகம்லோட ரெண்டாவது காலேஜ், இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கோயம்பு இதை விட்டிங்கன்னா நீங்கள் வந்து நாகர்கோவில் சைடில் வந்து சென்ட் சேவியர்ஸ் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். அருணாச்சலா அருணாச்சலா சென்ட் சேவியர்ஸ் உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதாவது கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடில். ஸோ நீங்கள் ஒன் ஃபிஃப்டி டு ஒன் சிக்ஸ்டியில் உங்களுக்கு எதிர்பார்க்குறது இதுதான்.